பாபா சரித் மானசன் உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி கற்பூரம் காட்டி படிக்கிறீங்க. அது என்ன? அது ஷிரடி சாய்பாபா கிட்டே யாரெல்லாம் போனாங்க, அவங்க லைஃப்பில் அவர் என்னெல்லாம் மிராக்கிள் பண்ணார், அதை தான் நீங்கள் படிச்சுன்னு இருக்கீங்க. பைபிளுங்கிறது என்ன? இயேசுக்கிட்ட யார் போனாங்க, அவர் எல்லாருக்கும் என்ன செஞ்சார், யார் அவர் கெட்ட செஞ்சாங்க, அதெல்லாம் சேர்ந்தால் தான் பைபிள். ராமாயணம் ராமர்கிட்ட வந்த நல்லவங்களும் இருப்பாங்க, ராவணேஸ்வரனும் கும்பகர்ணனும் பீஷ்ணனும் கூட வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. பாகவதம்னு சொன்னால் கிருஷ்ணர் மாத்திரம் வரமாட்டார், சிசுபாலனும் வருவான், கம்சனும் வருவான், சாணூர மல்லர்கள் வருவார்கள், ஜெயத்ரதனும் ஜெயசந்தனும் வருவாங்க, பஞ்சபாண்டவர்களும் வருவாங்க. அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் இதை எதையெல்லாம் இன்றைக்கு வாசித்து கொண்டிருக்கிறீர்களோ அது பூரா வந்து ஒரு ஹிஸ்ட்ரி. அது அந்த மாதிரி இப்போது sivashankarbaba ஒரு புதிய வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறார். I am writing a new history on the annals of this world history. இந்த உலக வரலாற்றின் பக்கங்களில் நான் ஒரு புதிய சரித்திரத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய வரலாறாக இருக்க போகிறதில்லை. வரக்கூடிய காலத்தில் என்னுடைய வரலாறு பூஜை ரூமில் வச்சு படிக்கிற காலம் வரும். அப்போது என்னை பற்றி அதில் இருக்காது. என்னை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. எங்கிட்ட யாரெல்லாம் வந்தாங்க, கோயிலில் யார் பூஜை பண்ணாங்க, யார் வந்து கைங்கரியம் பண்ணாங்க, யார் பாட்டு பண்ணாங்க, யார் யாகம் வளர்த்தாங்க, ஜனங்க எப்படி வந்தாங்க, அவங்களுக்கு என்ன குறை இருந்தது, எப்படியெல்லாம் நல்லாச்சு, இதெல்லாம் தான் அதில் ரெக்கார்ட் ஆகும். See, this is a very major topic which I to put in to your system through a funnel. புது வரலாறு என்று உருவெடுக்குது, உன் பெயர் அதில் இல்லை அப்படின்னா. You are not trying to put push yourself, your name into that new history which is being written now, which will be later uh, did parayanam by all others in the world அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஸோ ஆஸ்திரேலியாவில் ஒரு ப்ரொஃபஸர் இப்போ கூட பார்த்துட்டு வந்தேன் நான், ஆஸ்திரேலியா பெர்த் போனபோது, சத்யநாயமூர்த்தின்னு. அவர் எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார். Baba, I am writing my story, so it's always a mystery. I am writing my story, it's always a mystery. You are writing his story, மேலே big H, you are writing his story, so your life is becoming history அப்படின்னாரு. என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான வார்த்தை பாரு. So yeah, I am writing history because it is not history, it is his story. கடவுளுடைய வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஜனங்களுக்கு இன்னும் புரிய ஆரம்பிக்கலை. அண்ட் அதுக்கு முன்னே வந்தது இல்லையா, வந்து ஆராய்ச்சி செய்யாத, இதெல்லாம் ஒரு சாங்கில் வந்தது. இதுதான் ப்ராப்ளம். ஒரு ராமர் உலகத்தில் வராரு, ராமர் எவ்வளோ பெரிய தர்மபுத்திரன்னு இன்றைக்கும் ஸ்ரீராமன் ஜெயந்தின்னு உட்காந்துன்னுக்கிறீங்க. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய அயோத்தியில் இருக்கிற ஒரு வண்ணாங்கெட்ட கேடு, இவன் பொண்டாட்டி எங்கேயோ போயிட்டு இருந்துட்டு வந்திருக்கா, அவன் ராவணன் கற்பழிச்சிருப்பான், அவளெல்லாம் வச்சு நின்றால் குடும்பம் நடத்துறாரு அப்படின்னானே இல்லையா. இன்னைக்கு நீ ராமஜெயம் எழுதின்னு இருக்க, அவர் தான் தர்மத்தின் பிரதிபிம்பம், ஸ்ரீராம விக்கிரவான் தர்மம் சொல்கிற. ஆனால் அவருடைய குடிமகன்களையே ஒருத்தன் அவரை பற்றி இப்படி தான் தூஷணம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அதனால் உலகத்தில் எந்த ஒரு மகான் வந்தாலும் கூட இப்படி தான் இந்த உலகத்தில் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
They always you know don't look into the positive sides or positive messages of the Mahatmas. They see what they eat, how they dress, இதெல்லாம் பார்த்துக்கினே இருப்பாங்க, அவ்வளோதான். இதில் தான் இவங்க மைண்டு போகுமே தவிர மகானுடைய ஹைட்ஸ் என்ன ஏதாவது அவங்களுக்கு தெரியுமா? இப்போ கொஞ்சம் முன்ன ஒரு பாட்டு வந்துச்சு, திகைப்படையாதே அனைத்து சேத்திரங்களிலும் இருப்பவன் இவன் தான்ங்கிற மாதிரி ஒன்று வரும் இல்லையா?
நீ திகைப்படையாதே, எல்லா க்ஷேத்திரங்களிலும் வசிப்பவன் வசிப்பவன்.
இப்போ எல்லா கோயில்லையும் sivashankarbaba இருக்கிற ஆத்மா தான் இருக்குது அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. அது என்னைக்கோ வந்து சொன்னாங்க. சிவசாமி இது எடுங்க, உண்மையுடன் உரைப்பேன் நான், அகஸ்தியர் நாடி அதில் வரும், உண்மையோடு உரைப்பேன் நான் பஞ்சதலத்தில் நீயே ஈசன் வரும். திருவண்ணாமலையிலையும் காஞ்சிபுரத்திலையும் திருவானை கோயிலையும் காளஹஸ்திலையும் சிதம்பரத்திலையும் இவனா உக்காந்துக்கிறதே உன்னுடைய ஆத்மா தான் வரும். அந்த பாட்டு என்ன சொல்லுது? திகைப்படையாதே அனைத்து சேத்திரங்களும் வசிப்பவன் எவன் தான்னு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு. இது என்னைக்கோ நாடியில் வந்தது தான் அது. ஆனால் உனக்கு என்னை பற்றி என்ன புரிய போகுது? நான் பாரு ஒரு வித்தியாசமான பேண்ட்டு ஒரு ஸ்மாக் ஷர்ட் போட்டுன்னு ஜாலியாக வந்துருந்துருக்கேன். உனக்கு இவ்வளோ பெரிய ஹைட்டில் என்ன கற்பனையில் கூட நினச்சி பார்க்கறதுக்கு உன்னால் முடியாது. ஆனால் உண்மை அதுதான், உண்மை அதுதான். என்னுடைய உயரங்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள். நான் ஜனங்க நடுவில் இருக்கோம். ஆனால் இப்போ நீங்களாம் ஒரு பாம்பு புத்துக்கு நாக பஞ்சமிக்கு பால் எடுத்துன்னு போகிறீங்க. என்ன நாக பஞ்சமிக்கு பாம்புக்கு பால் ஊற்றுறதுக்காக தான் போனீங்க. சும்மா ரெண்டு குங்குமம் போட்டு ஒரு பூ போட்டு அந்த பாலை புற்றுல ஊற்றிட்டு வந்துடுவீங்க, அவ்வளோதான். நீங்கள் ஊற்ற போகிற போது அதுக்குள்ளேருந்து பாம்பு வெளியே வந்துச்சுன்னா சட்டை போட்டு ஓடிப்பிடுவேன். அதனால் ஒரு கடவுளை உங்களால் கண்ணால் பார்த்து விட்டு கண்ணோடு இருக்கவே முடியாது. ஒரு நூற்றி பத்து இல்லை இரநூத்தி முப்பது வோல்டேஜ் இருக்கிற கரண்ட்டை தொடணும்னா நீ அவாய் சப்பல் போட்டுக்கணும், மர பெஞ்சு மேல் நிற்கணும், கை க்ளோஸ் போட்டுக்கணும். அப்போ சாதாரண கரண்ட்டையே உன்னால் பார்க்க முடியாது. ஒரு கோடி சூரிய பிரகாசமான ஒரு ஆத்மா ஒரு மனித உடலில் உலகத்தில் வசிக்கிற போது ஆனானப்பட்ட அர்ஜுனனுக்கே கிருஷ்ணன் மூணாவது கண்ணை கொடுத்து பாடுறான்னாரு. அவன் ரெண்டு கண்ணில் பார்த்துருந்தாக்கா குருடாய் செத்துருப்பான். மூணாவது கண்ணால் தான் அந்த பிரபஞ்சத்தை அந்த பெரிய ஒளியெல்லாம் பார்க்க முடியும். ஸோ அதனால் உங்களிடத்திலிருந்து மறைக்கப்படுகிறது. அந்த மறைக்கப்படுவது என்பதே வந்து மிகப்பெரிய அனுகிரகம். உங்களுக்கெல்லாம் காத்தல், படைத்தல், அழித்தல் தெரியும். அது போக இன்னும் ரெண்டு இருக்குது. ஒன்று திரோனுபாவம், நான் மறைக்கிறது. இன்னொன்று அருளல்ங்கிறது சொல்கிறது. இந்த ரெண்டும் உங்களுக்கு தெரியாது. You know creation, protection, destruction, but you don't know மறைத்தல் and அருளல். மறைத்தல்னா இதுதான். இப்போ என்னுடைய ஹையஸ்ட் ஸ்டேச்சரை உங்களுக்கு புரியாத மாதிரி மறைச்சி வைக்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு அனுகிரகம் தான். இல்லைன்னா என்னுடைய ஒரு நிஜமான வெளிச்சத்தையும் என்னுடைய மின்காந்த ஆற்றலையும் கண்ணால் ஒரு மனித உடலால் பார்க்க முடியாது. அது அதுதான் பசியமே ருத்ர ரூபம்னு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு நெற்றி கண்ணை திறந்து தான் அதை காட்ட முடிஞ்சதே தவிர, என்னதான் ஃப்ரெண்ட்டு பக்கத்திலே உக்காந்து இருக்கான்னாலையும் அர்ஜுனனால் கிருஷ்ணனை பார்க்கவே முடியல. அவன் நினச்சிக்கிட்டான் ஏதோ நம்மள மாதிரி ஒரு மனுஷன், நம்ம குட் ஃப்ரெண்டு அப்படி தான் நினச்சான். ஆனால் அவனுடைய விஸ்வரூபம் எப்பேற்பட்டது என்று யார் புரிந்து கொண்டார்கள்? எல்லா நேரத்துலையும் இதுதான் நடக்கும், all the time. So it is not easy for you to understand. இப்போது பரமாச்சாரியார் இருக்காருன்னா அவர் சாட்சாத் காமாட்சி அம்மன் அவர் தான். ஆனால் உனக்கு அவர் சன்னியாசிங்கிற அளவுக்கு தான் அவரை மேக்சிமம் புரிஞ்சிக்க முடியுமே தவிர, அவரே அம்பாள் தாங்கிறதோ இல்லை ஒரு ஆம்பளைக்குள்ள அம்பாள் வருங்கிறதோ உங்களுக்கு நம்பிக்கையே வராது இல்லையா? இப்போ நான் இருக்கேன், பார்த்தா I am looking like a male personality. But அமெரிக்காவில் ஒரு ஆள் உமாசங்கர் தீட்சித்துன்னு துர்கா பூஜை பண்ணுறவர், கர்நாடகாக்காரர், என்னை ஃபோட்டோ எடுத்தார். மூக்கில் பச்சை மூக்குத்தியோடு வந்தேன் நான். அவரே மிரண்டு போயிட்டார். நான் கும்பிடுற அம்பாள் வந்து sivashankarbaba, நான் எடுத்த கேமரால என் ஃபோட்டோவில் அவர் பச்சை மூக்குத்தியோடு வந்தார் அப்படின்னா. ஸோ இதெல்லாம் புரிகிற விஷயமா இல்லை புரிய வைக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களா? இல்லை ஒரு ஆம்பளை பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு பொம்பளையாக இருப்பான், அவனே அம்பாளாக இருப்பான்னா நம்புற மாதிரி இருக்கா? All are facts. But அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு உனக்கு புரியணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு, அந்த கோலத்தில் பார்ப்பதற்கு, அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சில தகுதிகளும் பக்குவமும் தேவைப்படும். உங்களுக்கு அந்த ஃபோக்கஸ் கிடையாது. உங்களுடைய பிரச்சனை என்னன்னா, மேபி you like me, அவ்வளோதான், நத்திங் பியாண்ட். உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறது, ஐஸ்கிரீமும் பிடிக்கும், மசால் தோசையும் பிடிக்கும், அல்வாவும் பிடிக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி என்னையும் பிடிக்கும். And you really don't know my என்னுடைய ஹைட்ஸ் உங்களுக்கு தெரியாது. அண்டு தெரிஞ்சால் ஒருவேளை இந்த சகஜ பாவம் போயிடுங்கிறதுக்காக கூட கடவுள் அந்த நாடகத்தை வச்சிருக்கலாம்.